திருச்சிற்றம்பலம். மரம பார்வதி பதே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒளியான திருமேனி உமிழ் தானம் மிகமேவும் களியான வரும் யானை கடல் நாழும் மறவாமல் அழியாழம் மலர் தூவும் அடியார்கள் உளமாற வெளியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்த பெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து அடியவர் பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து அடியவள் மார்கழி மாத சிந்தனையிலே சிறப்புகளாக இங்கே இறைவன் எம்பெருமான் கூத்த பெருமானாக இருந்து ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு வகையான நடனம் புரிவதை எல்லாம் இங்கே பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலும் இன்றைக்கு குறிப்பாக சிறப்பான ஒரு நன்னாள் மார்கழி மாதம் திருவாதிரை நன்னாள். முழு மதியோடு கூடிய திருவாதிரை விண்மீன் கூடியதான ஒரு நன்னாள். இந்த திருவாதிரையும் இந்த பௌர்ணமி நன்னாளும் கூடி வரக்கூடிய நன்னாளிலே இறைவன் எம்பெருமான் கூத்த பெருமான் அற்புதமான நடன காட்சியை ஒவ்வொரு தலத்திலும் இருந்து உயிர்களாகிய நாம் இன்புறுவ வேண்டும் என்பதற்காக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதிலேயும் திருவாதிரைக்கு ஒருவாய்க்களி என்பார்கள். இந்த திருவாதிரை வந்துட்டாலே எல்லா சிவாலயங்களிலும் களி பிரசாதமாக. ஏனென்றால் இறைவன் இந்த களியை தமக்கு மிகவும் விருப்பமாக வேண்டி பெற்றுக் கொண்டார். அப்படிப்பட்ட அந்த களியை நாமும் இன்றைக்கு, அது எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம், இன்றைக்கும் இறைவனால் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நைவேத்தியமாக அமைந்துள்ளது. அதாவது பட்டினத்தார் எல்லாருக்கும் தெரியும், எல்லாவற்றையும் துறந்தவர். குபேரனே பட்டினத்தாராக வாழ்ந்தார் என்று சொல்வார்கள். எல்லா செல்வ வளங்களும் கூடியவராக இருந்தார். குழந்தை பேறு இல்லாமல் இருந்த பொழுது இறைவனே மருத மரத்தின் கீழாக குழந்தையாக வந்து மருத வாணராக வந்து இவருடைய வளர்ப்பு மகனாக வளர்ந்து வந்த பொழுது ஒரு கட்டத்திலே காதற்ற ஊசியும் வராது கான் கடைவழிக்கே என்ற வாசகத்தை எழுதி வைத்து விட்டு சென்று விட்டார். இதை கண்ட மாத்திரத்திலே உலக செல்வங்கள் அத்தனையும் நிலையில்லாதவை, பொய்யானவை என்றெல்லாம் உணர்ந்து கொண்டு அத்தனையும் நீத்தார். அப்பொழுது இவருடைய கணக்கராக இருந்தவர் சேந்தனார். அவர் இவரிடம் வந்து இத்தனை செல்வங்களையும் என்ன செய்வது என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அத்தனையும் வாரி வாரி இறைத்து விடு, அத்தனையும் நிலையில்லாதது, பொய்யானது என்றெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டார். கோணத்தோடு கூடி சென்று விட்டார். இப்பொழுது இந்த கணக்கர் அத்தனையும் அங்கே வரக்கூடியவர்கள் அவங்க போறவங்க வர்றவங்க அவ்வளவு பேருக்கும் இருக்கிற செல்வத்தை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அந்த நாட்டு மன்னன் பார்க்கிறார். பொதுவா மக்களுக்கு கொடுப்பது என்றாலே மன்னன் தான் கொடுப்பான். இப்பொழுது மன்னனை காட்டிலும் செல்வம் மிகுந்தவனாக ஒருவன் இருந்து மக்களுக்கு வேண்டிய ஏராளமான செல்வங்களை கொடுக்கிறான் என்றால் இவன் புகழ் பெற்று விடுவான் அல்லவா? அதனால் இவனை சிறையில் அடைத்து விட்டான். அதுல பக்கத்துல இருக்கவங்களாம் கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க, இவன் எவ்வளவோ செல்வனா இருக்கான், அள்ளி அள்ளி கொடுக்குறான், இவன் பேர் பெருசாயிரும் அப்படின்னா சொல்லி இருப்பாங்க. அதனால அப்படியே தூக்கி சிறையில போட்டாச்சு. சேந்தனாருடைய மனைவி அழுது கொண்டு இங்கே பட்டினத்தார் அங்கே திருக்கோவிலின் வாசலின் முன்பாகத்தான் இருக்கிறார். எல்லாவற்றையும் துறந்து விட்டு அங்கே இருக்கிறார். அவருடைய கால்களில் விழுந்து அழுகிறார். என்னுடைய கணவனாரை இந்த மன்னன் சிறையடைத்து விட்டான் என்று சொல்லிய பொழுது இந்த பட்டினத்தார் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு இறைவன் எம்பெருமான் நோக்கி அங்கே விண்ணப்பம் வைக்கிறார். விண்ணப்பமாக செய்யுள் இயற்றுகிறார். அந்த விண்ணப்பத்தின் மூலமாக இறைவனே எம்பெருமானே அவருடைய கைகளில் உள்ள விலங்கையும் அந்த சிறை பூட்டப்பட்ட சிறையும் அங்கே அகற்றப்படுகிறது. வெளியே வந்துவிட்டார் சேந்தனார். வந்து இவருடைய கால்களில் விழுந்த பொழுது தில்லைக்கு செல் என்று இவருடைய ஆணையின் வண்ணமாக தில்லைக்கு சேந்தனாரும் அவருடைய மனைவியாரும் சென்று அங்கே வாழ்கிறார்கள். தில்லையின் ஓரமாக இருந்து கொண்டு தினந்தோறும் அந்த கூத்த பெருமானை வணங்கி தொழுது அங்கே வழிபாடு செய்கிறார்கள். அதோடு தினந்தோறும் அடியவர் பெருமக்களுக்கு உணவளிப்பதிலே மிகுந்த விருப்பம் கொண்டவர்களாக மகேஸ்வர பூஜை செய்வதை காட்டிலும் மாகேஸ்வர பூஜை மிக உயர்ந்தது. அடியவர் பெருமக்களை அன்போடு வரவழைத்து இல்லத்திற்குள் அமர வைத்து அவர்களுக்கு உரித்ததான இந்த உணவிடுதல் இதை ரொம்ப விருப்பத்தோடு செய்கிறார்கள். இவருடைய பெருமையெல்லாம் உலகுக்கு அறிவிக்கும் வண்ணமாக எப்பவுமே சாமி அப்படிதான் இருக்கிறார். ஏன்னா இந்த அடியவர் பெருமக்கள் நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு உணர்வு கிடையாது அவங்களுக்கு. நான் செய்யறேன்ற உணர்வும் கிடையாது, நான் எப்படி செய்யறேன் அந்த ஒரு பெருமிதமும் கிடையாது, அந்த ஆணவமலம் கிடையாது. இறைவன் மீது கொண்ட அன்பு, அதனால் இந்த அடியவர்கள் மீது கொண்ட அந்த பேரன்பு, அதனால் செய்கிறார்கள். இந்த அன்பை உலகுக்கு வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக இறைவனே அடியவராக வருகிறார். இந்த நாள் மார்கழி மாதம் திருவாதிரை. இந்த சேந்தனார் தன்னுடைய வாழ்க்கைக்கு அன்றாட சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக விறகுகளை வெட்டி அதனை விற்று அதன் மூலமாக அவர்கள் இரண்டு பேரும் உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல வர வருமானத்தை வச்சு அதுலயும் கூட வர்ற அடியவர்களுக்கு உணவிட்டு அதன் பின்பாக தாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு திருவாதிரை நல்ல மார்கழி மாதம் 2-3 நாட்களாக நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. விறகு எதுவும் கிடைக்கவில்லை. நல்லா நனைஞ்சு போச்சு, விறகு கிடைக்கவில்லை. அதனால் இவர்களும் அங்கே பட்டினியோடு, ஆனால் இறை நினைவிலே இருக்கிறார்கள். இந்த திருவாதிரை அன்றைக்கு இறைவன் வருகிறார். எப்படி வருகிறார்? அடியவராகி வருகிறார். வந்த பொழுது அடியவரை கண்ட மாத்திரத்திலே ஆனந்தம் கொண்டார் சேந்தனார். அவரை அன்போடு வரவழைத்து அவரை அமர வைத்து இவருக்கு ஏதேனும் அங்கே உணவு கொடுக்க வேண்டுமே என்று தன்னுடைய மனைவியை பார்க்கிறார். மனைவியார் இங்கே பார்க்கிறார், வீட்டிலே கொஞ்சோண்டு அரிசி மாவு இருக்கிறது. அதை வைத்து களி கிண்டுகிறார். கிண்டி அன்பு, இங்கே அன்பு மிகுகிறது. அந்த அன்பினால் அவருக்கு படைத்த பொழுது அவரும் விருப்பமோடு உண்டு சென்று விட்டார். அந்த அடியவர் இறைவன் என்று இவருக்கு தெரியாது. அடியவரை இறைவனாக பார்ப்பது என்பதுதான் இந்த உயர்ந்ததான உள்ளம், உயர்ந்த அன்பு என்று சொல்லக்கூடியது. இவர் இந்த வந்த அடியவரை இறைவனாக பார்த்தார். ஆனால் வந்த அடியவரோ இறைவரை அடியவராக வந்தார். இங்கே தில்லைவாழந்தணர்கள், தீட்சிதர்கள் இங்கே வந்து திருக்கோவிலுக்கு வந்து அந்த இறைவனுக்கு உரியதான பூஜை செய்ய வேண்டும் அல்லவா? அதற்காக அங்கே திருக்காப்பு கதவை திறந்த பொழுது இறைவன் எம்பெருமான் முன்பாக களி சிதறி கிடக்கிறது. யார் செய்த அபச்சாரம், யார் இப்படி செய்திருப்பார்கள் என்று கோபத்தோடு அங்கு பார்க்கிறார்கள். இப்பொழுது அசரீரி வாக்காக வானிலிருந்து இறைவன் அசரீரி வாக்காக இவர்களுக்கு உரைக்கிறார். எப்படி கூறுகிறார் பாருங்கள். சேந்தனார் மிகுந்த அன்போடு களிப்போடு கொடுத்த இந்த களியை யாம் விரும்பி உண்டோம், விரும்பி ஏற்றுக்கொண்டோம். இந்த களியே எமக்கு உகந்ததான உணவாக திருவாதிரைக்கு அன்று படைப்பீர்கள் என்று இறைவனே கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அன்றில் இருந்து இன்று வரை இறைவன் களித்து உண்ட களியை, சேந்தனார் கொடுத்த களியை இன்றைக்கும் நாமும் இறைவனுக்கு நிவேதனமாக செய்து நாமும் களிப்படைகிறோம். சாமி விரும்பி சாப்பிட்றாருன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அதனால்தான் சொன்னார்கள் திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்றார்கள். இன்னும் கூட திருவாதிரைக்கு ஒரு வாக்கு அளி என்று கூட சொல்வார்கள். வாக்குன்னா ஒரு நல்ல வார்த்தை, அது கேட்ட மாத்திரத்திலே நம்முடைய உள்ளமானது ஒரு பக்குவப்படும் அல்லவா? அந்த எண்ணத்திலும் கூட இந்த வார்த்தையை கூறியிருக்கலாம். ஆனால் இன்றளவும் இந்த திருவாதிரை களி என்பது மிகுந்ததான இறைவனுக்கு உகந்த நிவேத்தியம் மட்டுமல்ல, அடியவர் பெருமக்களாகிய நாம், இறைவனை வணங்கக்கூடிய நாமும் விரும்பி இறைவனுக்கு படைக்கக்கூடிய ஒன்றாகவும் அமைந்துள்ளது. மார்கழி மாத திருவாதிரையின் சிறப்புகளில் சேந்தனார் அளித்த, அதுவும் அன்போடு அளித்த களியை ஏற்றுக்கொண்ட இறைவன் எம்பெருமான். திருச்சிற்றம்பலம். ரம பார்வதி பதே ரம மகாதேவ.